ஷோகேஸுக்காக பேனல்கள் மாட்டப்படாத ஒரு அட்வென்ச்சர் ரக மாடல் குறைந்த விலையில கிடைக்குது அப்படின்னு பார்த்தா நமக்கு ஹீரோ மோட்டோகார்ப் நிறுவனத்தின் Xpulse 200 4v model இப்பொழுது புதுசாக பார்த்தீங்கன்னா 4v வேரியண்ட்டில் வந்திருக்கு. 4v model இதுக்கு முன்னாடி இருக்க 2v மாடலை விட கூடுதலான பவர் மற்றும் சிறப்பான ஸ்டைலிங் அம்சங்கள் புதிய நிறங்களை பெற்றிருப்பதனால வரவேற்பை கூடுதலாகவே பெறும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து வாங்க அறிந்து கொள்ளலாம் ஆட்டோமொபைல் தமிழனில் Xpulse 200 4v பற்றி. தற்பொழுது விற்பனையில் இருக்கின்ற Xpulse 200 2v model, அதாவது இரண்டு வால்வுகளை பெற்ற என்ஜின் மாடல் வந்து அதனுடைய டிசைன் அமைப்பில் வந்து பெரிதாக எந்த மாற்றமும் கிடையாது, அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் புதிய நிறங்களை சேர்த்திருக்காங்க. ஸ்டிக்கரிங் பார்த்தீங்கன்னா 4Vன்னு கொடுத்துருக்காங்க. 200 2v மாடலை விட 200 4v மாடலில் பார்த்தீங்கன்னா trail blue, blitz blue, red ride அப்படிங்கிறத டூயல் டோன் வண்ணங்களை கொடுத்துருக்காங்க. இது தவிர மற்ற மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் கியரில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. இன்டகிரேட்டட் ஸ்டார்டர் மற்றும் என்ஜின் கட் ஆஃப் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் தான் கூடுதலாக சேர்த்திருக்காங்க. மற்றபடி சிமிலராகவே இது வந்து Xpulse 200 மாடலை போலவே அமைந்திருக்கின்றது. இந்த நிறங்கள் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்ந்திழுக்கும் வகையில் ஏற்படுத்தியிருக்காங்க. LED headlight கொண்டிருக்க இந்த மாடலில் LED taillight, Bluetooth enabled instrument cluster, single channel ABS போன்ற அம்சங்கள்லாம் வழக்கம் போல கொடுத்துருக்காங்க இந்த மாடலுக்கு. Xpulse 200 4v மாடலுக்கு மிக முக்கியமான மாற்றம் அப்படின்னு பார்த்தா என்ஜின் சைடு தான். என்ஜின்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த மாடல் வந்து 2 வால்வ் செட்டப் இருந்துச்சு. ஆனா அந்த 2 வால்வ் செட்டப்புக்கு மாற்றா இப்போ 4 வால்வ் செட்டப் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் பவரும் டார்க்கும் சற்று கூடுதலாக கொடுத்திருக்காங்க இந்த மாடலுக்கு. இதனால வந்து சிறப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸும் மற்றும் ரைடிங் தன்மையை வெளிப்படுத்துகின்ற இந்த அட்வென்ச்சர் மாடல் வந்து ஆஃப் ரோடு பயணத்தின் போது மிக சிறப்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்நிறுவனம். விற்பனையில் இருக்கின்ற Xpulse 200 மாடல் வந்து அதிகபட்சமாக 17.8 bhp பவரையும் 16.45 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் வழங்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப வந்திருக்க புதிய என்ஜின், அதாவது 4 வால்வ் செட்டப் கொண்ட என்ஜின் வந்து அதிகபட்சமா நமக்கு 18.8 bhp பவரை வந்து 8500 RPMலயும் அதே நேரத்தில் 17.35 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து 6500 RPMலயும் கொடுக்குது. அதனால வந்து பவர் 1 bhp வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. அதே நேரத்தில் டார்க்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு 0.90 நியூட்டன் மீட்டர் வரைக்கும் அதிகரிச்சிருக்காங்க. இதனால வந்து நமக்கு கூடுதலான பவரை வெளிப்படுத்துதுங்கிறது உறுதியாகி இருக்கு. Xpulse 200 bike முந்தைய மாடலை விட 1 கிலோகிராம் வரைக்கும் தான் கூடுதலான எடையை பெற்றிருக்கிறது. இந்த மாடல் 190 மில்லிமீட்டர் பயணிக்கின்ற டெலிஸ்கோபிக் ஃபோர்க் சஸ்பென்ஷன், பின்புறத்தில் அதே மோனோசாக் சஸ்பென்ஷன் 170 மில்லிமீட்டர் வரைக்கும் பயணிக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வழக்கம் போல 220 மில்லிமீட்டர் தான் கொடுத்திருக்காங்க இந்த மாடலுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வழக்கமான அதே டிசைன் அமைப்பில் இருக்க கூடுதலாக ரேலி கிட் ஆப்ஷனும் இந்த பைக்கிற்கும் வழங்குறாங்க. எனவே ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஆஃப் ரோட் பைக்கை வந்து குறைந்த விலையில வழங்குறதுல ஹீரோ தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகின்றது. சாதாரண அந்த மாடலை விட 5000 ரூபாய் வரைக்கும் தான் கூடுதலாக விலை உயர்த்திருக்காங்க இந்த புதிய 4 வால்வ் செட்டப் மற்றும் கூடுதலான பவருக்காக. எனவே இந்த மாடலுடைய எக்ஸோரம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரூபாய் 1,28,000 டெல்லி எக்ஸோரம் பிரைஸா நிர்ணயிச்சிருக்காங்க. விற்பனையில் கிடைக்கின்ற Xpulse 200 மாடல் 1,23,000 தொடர்ந்து விற்பனை செய்யப்படுகின்றது. மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.